இது ஒரு நியாயமான கேள்விதான். பிரச்சனை வருதுண்டா இருந்து பேசிடலாமே, இருந்து பேசிட்டா பிரச்சனை தீர்ந்துருமே என்கிற அடிப்படையில் இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. உண்மையிலேயே சகோதரர் பிஜே அவர்களுடைய தர்ஜுமா வெளிவந்து அதை நம்ம பார்த்ததுக்கு பிறகு, அவங்க பார்க்குறதுக்கு முன்னாலே நாங்கள் விளம்பரம் போட்டிருக்கோம். தர்ஜுமா வருதுங்கிற போது நம்ம உண்மையத்தில் இப்படி தர்ஜுமா வருதுங்கிற சந்தோஷத்தில் போட்டிருக்கணும். தர்ஜுமா வந்ததுக்கு பிறகு இங்கே தமாமில் இருந்து தான் சில சகோதரர்கள் இந்த மாதிரி பிழைகள் இருக்குதுன்னு சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இந்த பிழைகள் இனங்கண்டதுக்கு பிறகு இதை பகிரங்கமாக மக்கள்கிட்ட பேசாமல் அவர்கிட்டயே பேசணும் என்கிற அடிப்படையில் பரகாதனியில் ஜமாத் அன்சார் சுன்னத் முகமதியாவுடைய என்கிற அமைப்பால் அவருக்கு கடிதம் அனுப்பப்படுது. இந்த கடிதம் 3 கோணங்கள் அனுப்பப்பட்டுச்சு. இமெயில் அனுப்பப்பட்டுச்சு, தபால் அனுப்பப்பட்டுச்சு, நேரடியாக ஒரு நபர் மூலமாக கையில் கொடுக்கப்பட்டுச்சு. இமெயில் சில நேரங்களில் அவருக்கு நிறைய இமெயில் வரலாம், எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய நிலை இல்லாமல் இருக்கலாம். அப்படி நாங்கள் நல்லெண்ணம் வச்சோம். கடிதங்கள் கூட ஆஃபீஸுக்கு போச்சுன்னு சொன்னால் சில நேரம் வேலை செய்கிறவங்க சில பேர் பொறுப்பு இல்லாமல் இருப்பாங்க, கடிதத்தை எடுத்து எங்கேயா போட்டுறலாம், அப்படி கிடைக்காம போயிருக்கலாம், அதனால் அவர் பதில் சொல்லாமல் இருக்கிறார் என்று நாங்கள் நல்லெண்ணம் வச்சோம். பிறகு எலபடகமே என்கிற ஊரில் இருந்து இஃப்திகார் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரர் தமிழ்நாட்டுக்கு வியாபாரத்துக்கு போய் வரக்கூடியவர், அவரோட கையில் கொடுத்து இதை நீங்கள் பிஜேனுடைய கையிலேயே கொடுக்கணும் என்று அந்த கடிதம் கொடுக்கப்பட்டுச்சு. அதில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னு சொல்லி சொன்னால், உங்களோட தர்ஜுமால பிழை இருக்குதுன்னு கூட சொல்லலை, உங்களுடைய தர்ஜுமா விஷயத்தில் நாங்கள் சில தெளிவுகள் பெற வேண்டியிருக்குது, நீங்கள் ஸ்ரீலங்கா வரும்போது இது சம்மந்தமாக பேசுகிறதுக்கான எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க என்று நம்ம கேட்டிருந்தோம். கேட்டவங்க வந்து சாதாரண ஆட்கள்ல 4 முறை அவரை இந்தியாவிலிருந்து இலங்கையில் எடுத்து நிகழ்ச்சி செஞ்சவங்க. அவங்களுடைய அழைப்பின் பேரில் அவர் தமிழ்நாட்டிலேருந்து இலங்கைக்கு வந்து நிகழ்ச்சிகள் செஞ்சிருக்கிறார். ஆனால் ஸ்ரீலங்கா வரும்போதே அவருடைய கடிதம் எப்படி இருந்துச்சுன்னா, தன்னை அழைச்சவங்க அந்த முறை அவங்களை அழைச்சவங்களுக்கு போட்ட கடிதம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், தர்ஜுமா விஷயத்தில் யாரோடையும் சமரசமான பேச்சுவார்த்தைகளுக்கு இடம் கிடையாது, எதிரிகளோடு பேசுவது போல் பகிரங்க விவாதம் தான் நடக்கும். இதுதான் அவருடைய முடிவாக இருந்துச்சு. விவாதங்களை பொறுத்தளவில் விவாதத்தினால நீங்கள் சொல்கிறீங்க உங்கள்கிட்ட ஒரு மிஸ்டேக் இருக்குன்னு, விவாதிச்சு பார்ப்போமான்னு கேட்டால் என்ன அர்த்தம்? நீ சொல்கிறத நான் மறுக்க போகிறேன், நாங்கள் சொல்கிறத மறுக்க போகிறேன், நீங்கள் வாரீங்களான்னு கேட்டால் எனக்கு என்ன தேவை இருக்குன்னு கேட்குறேன். உங்கள் நலவுக்கு உங்களோட தர்ஜுமா என்ன புத்தகத்தில் பிழை இருக்குதுன்னு நீங்கள் சொன்னால் அது எனக்கு செய்கிற நலவு தான். அது பிழையை நீங்கள் சுட்டி காட்ட போகிறீங்கன்னா நான் திருத்திக்கலாம், அல்லது நீங்கள் சொல்கிறது பிழை, நான் எழுதுனா சரின்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு பிழை இருக்குதுன்னு சொன்னால் விவாதத்துக்கு கூப்பிட்றது, அல்லது உங்கள் தர்ஜுமான பிழை இருந்தால் அப்போ உங்கள் தர்ஜுமான பிழை இல்லையான்னு கேள்வி கேட்குறது, எங்கள் தர்ஜுமான பிழை இருந்தால் உங்கள் தர்ஜுமான இருக்கிற பிழை சரியாக போயிருமா? எல்லார்ட்டையும் இப்படி தான் கேட்கலாம். உங்கள் தர்ஜுமான பிழை இருக்குன்னு சொன்னால் அப்போ நீங்கள் ஏற்றுக்கொண்ட தர்ஜுமாலாம் கொண்டு வாங்க, எதில் பிழை அதிகமாக இருக்குதுன்னு பார்ப்போம். பிழை அதிகமாக இருக்குதா கொஞ்சமாக இருந்தால் ரெண்டுலேயும் பிழை இருக்குங்கிற ஆயிருமா இல்லையா? அப்போ அவங்களுடைய கோணம் என்னன்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்டோம் எதிர்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் அது வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கான சரியாக இருக்காது. அடுத்தது நம்ம நட்போடு இருக்கும்போது கருத்துக்களை பரிமாறலாம், எதிர்நிலையில் இருக்கும்போது கருத்துக்களை எதிர்க்கலாமே தவிர பரிமாற முடியாது.
எனவே அந்த ஸ்டேஜில் அவங்க இல்லை, கருத்து பரிமாற்றம் என்கிற ஸ்டேஜில் அவங்க இல்லை, விவாதம் என்கிற நிலையில தான் இருக்கிறாங்க. விவாதத்தை பொறுத்தளவுல சபையில் சரியான விஷயம் சொல்லப்பட்டாலும் அந்த இடத்துல ஏற்றுக்க மாட்டாங்க. ஏற்றுக்கொண்டால் அது விவாதத்தில் பின்னடைஞ்சது, தோற்று போனது, அல்லது இந்த பின்வாங்கினது, இந்த மாதிரி நிலைகள் வரும் என்கிறதுனால விவாதத்தில் உண்மைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதை விட உண்மைகளை மறுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. நடக்கக்கூடிய விவாதங்களை நாங்கள் பார்க்குறோம். அடுத்தது விவாதத்துக்கு அல்லாஹ் தஆலா ஒரு சர்த்து சொல்கிறான், விவாதம்ங்கிறது மிக அழகாக இருக்கணும்னு சொல்லி. அவங்க செய்கிற விவாதங்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்கிறதுங்கிறத எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். எனவே விவாதம் என்கிற நிலையில் நம்ம அதை பார்க்க முடியாது, கருத்து பரிமாற்றம் என்கிற நிலையில் அவங்க இல்லை. இதனால தான் நாங்கள் மக்களிடத்தில் இதை சொல்ல வேண்டும். அதுவும் அவங்க வரம்பு மீறி போனதுக்கு பிறகு தான் நாங்கள் இது மக்கள்கிட்ட பேச ஆரம்பித்தோம். எனவே இது மக்களை குழப்புறதுக்கு இல்லை, குழம்பி போன மக்களை தெளிவுபடுத்துறதுக்கான ஒரு வழியாகத்தான் இது நடந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இதில் கூட நம்ம ஏன் அப்படி யோசிக்கிறோம்னு சொன்னால், இவங்களோட இருந்து பேசலாம் தானே நம்ம ஏன் யோசிக்கிறோம்னு சொன்னால், அவங்களை நங்களில் ஒருவராகத்தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா நீங்கள் இப்போ உதாரணமாக நம்ம சூபிகளை பற்றி பேசுனா ஏன் அவங்கள எதிர்த்து பேசுனீங்க, அவங்களோட இருந்து பேசலாம் தானே, நம்ம கேட்க மாட்டோம். ஏன் கேட்க மாட்டோம்னா அவங்க வேற. உண்மையிலேயே இப்போ உள்ள தரிக்காவாதிட்ட கேட்டால் நம்மளை வழிகடன்னு சொல்லுவானே தவிர முஸ்லிக்குன்னு சொல்ல மாட்டான். நீங்கள் வேணா ஊரில் உள்ள தப்லீக் ஜமாத்து ஜமாத் சித்தான கேளுங்க, நம்மளோட முரண்பட்டு நிற்பாங்களே தவிர முஸ்லிக்குன்னு சொல்ல மாட்டாங்க. இவங்க நம்மளை முஸ்லிக்குன்னு சொல்லி வேற, நீங்கள் வேற வேற மதம்னு சொல்கிற நிலையில் உள்ளவங்க. எனவே இவங்க எங்களில் ஒருவர் நிலையோட நீங்கள் கேட்கிறதாக இருந்தால் அது தவறு. அவங்க சராசரி ஏனைய ஜமாத்துக்கள் எங்களை எப்படி பார்க்குறாங்களோ அதை விட மோசமாகத்தான் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, கருத்து பரிமாற்றம்ங்கிற நிலையில் அவங்க இல்லை. விவாதம்னு சொல்லி சொன்னால் அதில் கூட அண்மை காலமாக விவாதத்துக்கு போனால் இவங்க பிரபலம் அடைகிறதுக்கு விவாதம் செய்ய போகிறாங்க, ஃபேமஸ் ஆகிறதுக்கு விவாதம் செய்ய போகிறாங்க. அவன் எதுக்கு வந்தால் உனக்கு என்ன, நீ விவாதத்துக்கு அழைச்சிட்டு இருக்கிற, அவன் ஃபேமஸ் அடைய விரும்பாதவன் விவாதத்துக்கு ரூமில் இருந்து விவாதம் செஞ்சுட்டு வாங்க, பப்ளிக் பண்ணாமல் இருங்க, ஏதோ ஒன்றை செய்யணுமே. அதை பிரபலம் அடைய விரும்புகிறாங்க. ஏன்னா இவர் உலக அளவில் பிரபலமானவர், அவருக்கு ஒரு பிரபலம் இங்கே தமிழ் பேசக்கூடிய மக்கள்கிட்ட பிரபலமாக இருக்கிறாரு. ஏன் பேச வரவனுக்கு தமிழ் தெரிஞ்சவங்ககிட்ட பிரபலம் இல்லையா? முஜாஹித் மௌலவி விவாதத்துக்குன்னு சொல்லி பேச்சுவார்த்தை வரைக்கும் அவங்கள தலைமையகம் வரைக்கும் போனாங்க. அவர் வரமாட்டார், ஏன்னா இவர் பிரபலம் அடைய விரும்புகிறாரு. ஏன் அவரோட விவாதம் செய்யாமல் உங்கள் ஜமாத்தில் மற்றவங்கள்ட்ட விவாதம் செய்தால் அது பிரபலமாகத்தானே போகுது. டிஎன்டிஜே தரப்பில் இருக்கிற எல்லாருக்கும் அது தெரியத்தான் போகுது, எதிர் தரப்பில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியத்தான் போகுது. இங்கிலீஷு வேறு வேறு பாசைகளுக்கு போகாது. அப்போ தமிழ் பேசுகிற மக்களுக்கு மத்தியில் போகத்தான் போகுது. இதில் என்ன பிரபலம் தெரியாது இருக்குது? பிரபலம் அடைஞ்சால் கூப்பிட்டு விளம்பரங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து புக் பண்ண போகிறாங்களா? இப்போ கிரிக்கெட்டில் பிரபலமானால் புக் பண்ணுவாங்க, நீங்கள் எங்கள் கம்பெனிக்கு விளம்பரமாக இருங்க, உங்களுக்கு இத்தனை கோடி தாரோன்னு சொல்லி. உங்களோட விவாதம் செஞ்சு பிரபலம் அடைஞ்சால் எங்கள் கம்பெனிகளால் கூப்பிட்டு விளம்பரத்துக்கு கூப்பிட போகிறாங்களா? இந்த பிரபலத்தில் என்ன இருக்குது?
அப்போ இந்த மாதிரி காரணங்களை சொல்லி புறக்கணிக்கிறது, அவங்கள ஆக உச்ச நிலையில் வச்சுட்டு கேட்க எதிர்த்தரப்பில் வாரவங்களெல்லாம் அடிமட்ட மடையர்களாக பார்க்கறது, இதெல்லாம் ஆணவத்துக்குரிய போக்கா இல்லையா? இது சத்தியத்தை விளங்குறதுக்கான ஒரு போக்கா இருக்குதா? எனவே இந்த அணுகுமுறையில் அவங்க இருக்கிற காரணத்தினால பேச்சுவார்த்தை, கருத்து பரிமாற்றம், விவாதம் என்கிற லெவலில் அவங்க இல்லை. அதனால் மக்கள்கிட்ட பேச வேண்டியிருக்குது. மக்களை பொறுத்தளவு என்ன பார்க்கணும்னு சொன்னால், எங்களுக்கு உண்மை தேவை, ஆள் தேவை இல்லை, சத்தியம் தேவை, சரியான இஸ்லாம் தேவை. சரியான இஸ்லாம்ங்கிறது 1400 வருஷத்துக்கு முன்னால் இருக்கலாமே தவிர பின்னால் வராது. முன்னால் இருக்கிற நிலையத்தை நாங்கள் பார்க்கணும். மாலிக் இந்த மார்க்கத்தினுடைய அதாவது சீர்திருத்தம்ங்கிறது பின்னால் இருந்து வராது. முன்னால் இருந்தது அதுதான் சீர்திருத்தம். போக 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 வழிகேடுகள் அதிகரிச்சுட்டு தான் வருது. எனவே அந்த ஆரம்ப நிலைப்பாட்டில் நாங்கள் நிற்கிறதுங்கிறது பேணுதலானது என்கிறத மக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. அந்த பணியை தான் நாங்கள் இதனூடாக செஞ்சிட்ருக்கிறோம்.